இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த குரு பயிற்சி பலன்கள், குரு பெயர்ந்து விட்டார். மிக அற்புதமான குரு பயிற்சி நடந்திருக்கின்றது. இந்த அற்புதமான குரு பயிற்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறி இருக்கின்றார். இதுவரையிலும் சிம்மராசிக்கு சிம்ம சொற்பனமாக எதிரிகளெல்லாம் துவம்சம் செய்து கொண்டிருக்கு. பொதுவாகவே சிம்மராசி என்பது எதிரிகளெல்லாம் துவம்சம் செய்யக்கூடிய ஒரு ராசி, ராஜராசி, அரசாலும் யோகம் பெற்ற ராசி. மகம் நட்சத்திரத்தை உள்ளடக்கிய மக நட்சத்திரம் ஜெகத்தை ஆளும் என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்ட அற்புதமான நட்சத்திரத்தை உள்ளடக்கிய சிம்மராசி என்பவர்களுக்கு இதுவரையில் லாபத்திலிருந்து பட்டையை கிளப்பி கொண்டிருந்தது. பணமழையில் இணைந்து கொண்டிருந்தீர்கள். நல்ல வாழ்க்கை, நல்ல அரசியல் உயர்வு, நல்ல வாழ்வாதாரம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நல்ல பலன்களை தான் கடந்த ஓராண்டுகளாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. நல்ல கோச்சார பலன்களை கொடுத்து கொண்டிருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பொழுது இந்த குரு பயிற்சி சிம்மராசிக்கு 10ல் வந்துள்ளது நண்பர்களே. 10ல் குரு, ஒரு சித்தர் பாடல் கூட ஒன்று இருக்கின்றது. வாலி பட்டம் இழந்தது, 10ல் குரு வந்தது என்று சொல்வார்கள். அரசாண்டு கொண்டிருந்த மாபெரும் மன்னர்களெல்லாம் அரசாங்கத்தை பட்டத்தை இழந்து சாதாரண வாழ்வுக்கு வந்தது அந்த 10ல் குரு இருக்கும்போது. தொழிலை கெடுப்பார், உங்களுடைய பதவியை கெடுப்பார், உங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பார் போன்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாலும், புராண நூட்கள் எல்லாம் சொல்லியிருந்தாலும், உங்களுக்கு சிம்மராசிக்கு பார்வை குரு பார்க்கும், குரு அந்தணன் தனித்து நின்ற இடத்தை தான் பால் பண்ணுவாங்க, பார்க்குற இடத்தை நல்லா செய்வார். அந்த வகையில் 2, 4, 6 போன்ற இடங்களை பார்வை செய்தனால், 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை பார்த்து கொண்டிருந்ததால் சனியினால் இதுவரையிலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் வரலும் போயிருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருந்ததெல்லாம் மாறி ஒரு குடும்ப ஒற்றுமையை குரு பார்க்க கோடி நன்மை என்ற பெயருக்கேற்ப குரு பகவான் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படுத்தி தருவார் நண்பர்களே. அந்த வகையில் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அந்த கவலையும் பட வேண்டாம். தொழிலைத்தான் கெடுப்பார் ஒழிஞ்சு குடும்பத்தை நன்றாக பார்த்து கொள்வார். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானம், வண்டி வாகனம், மனை போன்ற இடங்கள் குரு பார்ப்பதனால் கண்டிப்பாக கிராமத்தில் இருப்பவர்கள் சொந்த வீட்டில் ஒரு இடம் வாங்கி இதுவரையிலும் வீடு கட்டுவோம் அப்படின்னு எண்ணமே இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு லோன் அப்ரூவ் ஆகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா மனையை போடுவீங்க, திடீர்னு வீடு கிளம்பிடும் இந்த ஒரு வாரத்துக்குள்ளே. இல்லை சென்னையில் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பீங்க, என்னப்பா அப்படி வாடகை கொடுத்தே ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு வாங்கிடுவீங்க. அது மாதிரி வாங்குவது நல்லது நண்பர்களே. இல்லை ஒரு இஎம்ஐனாச்சும் கட்டி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஎம்ஐ ஒரு ஃப்ளாட் வாங்கிடுவீங்க. அதேமாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் வம்பு வழக்கு, நோய், இந்த மாதிரி ரோகருத்ரஸ்தானத்தில் குரு பார்ப்பதனால் வியாதிகளும் குணமாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தாலும் ஜென்மத்தில் உங்களுக்கு வந்து 10ல் குரு வந்திருக்கிறதுனால் 10ல் குரு அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்தில் இருக்கின்றது. நண்பர்களே, யாராச்சும் கம்பெனியில் பேப்பர் போடணும், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நல்ல கம்பெனியில் அங்கே கூப்பிட்டுட்ருக்கான் அப்படின்னு சொன்ன மாதிரி செந்தில் ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி கவுண்டமணிகிட்ட சொல்லி, அண்ணே கப்பலில் வேலைண்ணே, கப்பலில் வேலைண்ணே, வாங்கண்ணே அருமையான வேலை அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா வேலை அப்படின்னாக்கா கப்பலை தள்ளுற வேலை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிற வேலையை விட்டுட்டு அந்த காமெடி மாதிரி இருக்கிற வேலையை விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க நண்பர்களே. ஒரு வருட காலம் உங்கள் வேலையை தக்க வைத்துக் கொள்வதே பெரிய விஷயம். அதே போன்று மேலதிகாரிகள் கொலிக் இவங்கள்ட்டெல்லாம் விட்டு கொடுத்து போகிறது என்பது நன்றாக புரிந்து கொள்ள என்பது தொழில் விஷயத்தில் கவனம், தொழில் விஷயத்தில் கவனம், வேறு எதுவும் முக்கியம் கிடையாது. மேனேஜராக இருக்கிறவங்க டீ ப்ரமோட் ஆகலாம், டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாதில்ல, நல்ல சிஓட நல்லா உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட நல்ல ஒரு எண்ணத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டீ ப்ரமோட் ஆகிறதுக்கான சூழ்நிலையில் இருக்க நண்பர்களே. ஆகவே சிம்மராசிக்கு ஒரே ஒரு பலனை ஜாக்கிரதையாக சொல்வேன். பேப்பர் போகணுன்னு சொல்கிறவங்க கண்ணை மூடிட்டு இழுத்து பிடிச்சி ஒரு வருஷம் ஓட்டிடுங்க. டிரான்ஸ்ஃபர் வாங்கன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க. உத்தியோக புருஷ லட்சணம் இருக்கிறபோது அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை உத்தியோக புருஷ லட்சணம் என்று சொல்வார்கள் சிம்மராசிக்காரர்கள். இருக்கிற பதவிகள், இருக்கிற வாழ்க்கைகள், இருக்கிற சூழ்நிலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அரசியலில் பல பதவிகள் இருக்கிற நண்பர்கள்லாம், சிம்மராசி நண்பர்கள்லாம் கொஞ்சம் பதவியிலும் கொஞ்சம் பட்டத்திலும் கொஞ்சம் அவப்பெயர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலம் சிம்மராசி நண்பர்கள். இந்த ஓராண்டு காலம் குரு பயிற்சியான இன்றையிலிருந்து ஓராண்டு காலம் மிக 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 ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசியலில் பல பல பொறுப்புகள் இருக்கிற நண்பர்கள் மாவட்டத்தில், மாநிலத்தில், அதுக்கப்புறம் இந்திய லெவலில் இருக்கிற சிம்மராசி நண்பர்கள் எல்லோருமே சொல்லிக் கொள்கின்றோம், உங்களுடைய பதவிக்கு தேவையில்லாத அவப்பெயர் வந்து சேர்க்கும். நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நீங்கள் நல்ல மாதிரியே நல்ல எண்ணங்களில் தான் கொண்டு போகணும்னு நினைப்பீங்க. ஏதோ யாரோ செய்த தப்பு உங்களுக்கு வந்து சில மாவட்ட லெவலில் இருக்கிறவங்களுக்கு பதவிகள் பறி போகலாம், ஏதோ ஒரு பட்டம் பறி போகலாம், ஒரு அவப்பெயர் ஏற்படுங்கிற மாதிரி. அதேமாதிரி சிம்மராசி என்பர்கள் வேலைக்கு போயிட்டுருங்க, தொழிலுக்கு போயிட்டு இருக்கவங்க எல்லோரும் தொழிலை காப்பாற்றிக் கொள்ளுங்கள், வேலையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இந்த ஓராண்டு காலம் அப்படி கடத்தி விட்டீர்கள் என்றால் அதுக்கப்புறமும் வர சூழ்நிலைகள் வந்து அஷ்டமத்து சனி வருகின்றது. கொஞ்சம் ஒரு 2 வருட காலம், 3 வருட காலம் நிதானமாக காய் நகர்த்தினால் சிம்மராசிக்காரர்கள் பிழைத்துக் கொள்ளலாம். இதை தாண்டி நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொல்லும் பரிகாரம் பட்டமங்கலம் குரு. நான் ஏன் இந்த பட்டமங்கலத்தை சொல்லிக் கொண்டு இருக்கின்றவங்களோ அனுபவத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் சொல்லி நிறைய நண்பர்கள் பட்டமங்கலம் சென்று தொழில் சாணத்தில் பிரச்சனை வரும்போது தொழிலை சரி செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்ப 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 சிவகங்கைக்கு பக்கத்தில் இருக்கிற பட்டமங்கலம் குரு, அதை வந்து புராணங்களையும் சரி ஆரம்ப நிலை ஜோதிடர்களும் சொல்வார்கள். அப்படியே அருட்கடாட்சம் மன்னவன் பொன்னவன் எல்லோருமே மற்ற குரு கவனம் செலுத்திட்டு இருக்கும்போது நான் சொல்கின்றேன், பட்டமங்கலம் செல்லுவாங்க, உங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் என்று தான் சொல்லுவேன் நண்பர்களே.
ஆகவே இதை ஒரு நல்ல ஒரு பலனாக செய்து கொண்டு தஞ்சைக்கு பக்கத்தில் தஞ்சாவூர் வந்தீர்கள் என்றால் முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியே அவர் வந்து ஜனாதிபதியாக இருக்கிற காலத்தில் பதவி விலகிற காலகட்டத்தில் அங்கே வரணும்னு முயற்சி செய்ய வர முயற்சி செய்யலை. யாரோ ஒருவர் பரிகாரம் சொல்லி, நல்ல ஒரு ஜோதிடர் பரிகாரம் சொல்லி அங்கே வந்து பார்க்கணும். வாலி சுக்ரீவன் எல்லாருக்குமே சுயம்புவாக தவளக்கல்லில் இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து கோதண்டராமர் கோயில் வந்து தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு பின் சைடில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. யாருக்கும் பெரியாது இருக்குது. பூர்வ ஜென்ம கர்மாக்கள் உள்ள அவர்கள் மட்டும்தான் இருக்குது. ஏனென்றால் 10இல் குரு வருகின்றது அல்லவா. அதனால் சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் உள்ள எல்லா நண்பர்களும் இதை பார்த்தீர்கள் என்றால் உங்கள் பதவியை தக்க வைத்துக்கொள்ள தஞ்சை மாரியம்மன் கோயிலுக்கு பின் சைடில் இருக்க கோதண்டராமர் கோயில் வந்து அங்கே வந்து சுயம்புவாக இருக்கக்கூடிய சவளைக்கல்லால் செய்யப்பட்ட வாலி சுக்ரீவன் ராமருடைய தரிசனத்தை சென்று வாருங்கள். அத்திவரதுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கோயில் கோதண்டராமர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக மாரியம்மன் கோவில் தஞ்சை பக்கத்தில் புன்னைநல்லூர் புகழ்பெற்ற புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கின்ற இதுக்கு வாருங்கள் நண்பர்களே. இதை தாண்டி ஜோதிர்லிங்க பரிகாரம் என்று சொல்ல வகையில் 12 ஜோதிர்லிங்க பரிகாரத்தை உங்களை தக்க வைத்துக் கொள்ளும். இந்த ஓராண்டு காலம் நீங்கள் பதவி, வாழ்க்கை, நோய் நொடி எல்லாம் இல்லாமல் இருப்பதற்காக உங்களுக்காக உள்ள அற்புதமான ஒரு பரிகாரம். 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால் ரோகருத்ரஸ்தானம் உங்களுக்கு வந்து இந்த வியாதி குணப்படுத்தவே முடியாது. உதாரணத்துக்கு சுக்கர வியாதி காலம் முழுவதும் இப்படியே இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி சில வியாதிகள்லாம் காலம் முழுவதும் இப்படியே மருந்து மாத்திரையில் அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும்னு நினைப்பவர்கள் பாலி வைத்தியநாத் என்று சொல்லக்கூடிய மகாராஷ்டிராவில், இப்போ அந்த ஆந்திராவிலேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் போனீங்கன்னாக்கா பாலி வைத்தியநாத்துங்கிறது அற்புதமான 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒரு ஜோதிர்லிங்கம். மகாராஷ்டிரா ரொம்ப அற்புதமான வைப்ரேஷன். நீங்களே சென்று அந்த ஜோதிர்லிங்கத்துக்கு வழிபட்டு தொட்டு அனுப்பலாம். அந்த ஜோதிர்லிங்கத்தை தொட்டால் என்ன அப்படின்னா தன்வந்திரி உங்களுக்கு தெரியும். தன்வந்திரி வந்து அந்த ஒரு பெரும் சிவ யோகத்தை சிவ தவத்தை செய்து அனைத்து விதமான கடாட்சங்களும் இப்போ வந்து வைத்தியத்துக்கு வந்து அதிபதி தன்வந்திரி அல்லவா. தன்வந்திரி மகாமுனிவர் வந்து பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்தில் தவம் செய்து தான் வந்து வைத்தியநாதன் வைத்தியத்துக்கு வந்து மிகப்பெரிய வரங்களெல்லாம் பெற்றதாக சொல்கின்றார். ஆகவே அந்த வாலி வைத்தியநாதத்தை தொட்டீர்கள் என்றாலே நவபாஷணம் ஒன்று உங்கள் வியாதிகளெல்லாம் குணமாகும் நண்பர்களே. ஆகவே 6ஆம் இடத்தை குரு பார்க்கும் இந்த பொன்னான நேரத்தில் ரோக ருத்ரஸ்தானத்தை குரு பார்ப்பதனால் இந்த வியாதிகள் எல்லாம் இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம். சுவர் இருந்தால் தானே சுத்தரம் வரைய முடியும். உடம்பை பார்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நான் சொன்ன இந்த 3 பரிகாரங்களையும் செய்து சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம சுப்பனமாக வழக்கம் போல் விளங்கி வாழ்க்கையில் வளம், நலம், பதவி, பட்டம், சந்தோஷம் அனைத்திலும் நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ உங்களை நான் ஆசீர்வதிக்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்கொள்ளமுடன் வாழி நலம். இது போன்ற இன்னும் அற்புதமான வீடியோக்களை காண, குரு பயிற்சி பலன்களை முழுமையாக காண நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.